நண்பர்களுக்கு வணக்கம். மகாவிஷ்ணு தனது 10வது அவதாரம் கலியுகம் முடியும் தருவாயில்தான் வெளிப்படும்னு சொல்லியிருக்காரு. அதை தான் கல்கி அவதாரம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இதுவரை மகாவிஷ்ணு தனது 9 அவதாரங்களை எடுத்துள்ளார். அவருடைய 10வது அவதாரம் தான் கலியுகம் முடியும் தருவாயில் வெளிப்படும். அதனால் இந்த 10 அவதாரங்களையும் ஒன்று சேர்த்து தசாவதாரம்னு சொல்கிறோம். சத்யுகத்தின் போது இந்த பூமி மீது முதல் 3 அவதாரங்கள் எடுக்கப்பட்டது. அடுத்த 3 அவதாரங்கள் திரேதா யுகத்தில் எடுக்கப்பட்டது. 7, 8 மற்றும் 9வது அவதாரங்கள் துவாபார யுகத்தில் எடுக்கப்பட்டது. கலியுகம்தான் 10வது அவதாரம். எப்போதெல்லாம் பூமியில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் இந்த பூமியை காக்கவும் சத்யுகம் என்னும் பொற்கால யுகத்தை ஸ்தாபனம் செய்வதற்கு யுகம்தோறும் நான் அவதாரம் எடுப்பேன் என பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார். அதன்படியே இதுவரை 9 அவதாரங்களை பெருமாள் எடுத்துவிட்டார். அவர் கடைசியாக எடுத்த அவதாரம்தான் கிருஷ்ண அவதாரம். கலியுகத்தின் முடிவில் தனது 10வது, அதாவது கடைசி அவதாரமான கல்கியை எடுக்க உள்ளதாகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார். திருமாலின் 10 அவதாரங்கள் கருட புராணத்தில் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்கி பகவான் நீதி மற்றும் தர்மத்தை மீட்டெடுக்கும் போர் வீரனாக சித்தரிக்கப்படுகிறார். மீண்டும் சத்யுகத்தை பூமியில் உருவாக்குவதற்காக இந்த அவதாரம் எடுக்கப் போவதாக சொல்கின்றனர். பகவான் விஷ்ணுவின் கடைசி அவதாரம் என சொல்லப்படும் கல்கி அவதாரத்தில் பகவான் விஷ்ணு நேரடியாக பூமிக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தை மீட்டெடுக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இருள் சூழ்ந்த குழப்பமான காலகட்டத்தை குறிக்கும் வகையிலேயே திருமாலின் 10வது அவதாரத்திற்கு கல்கி அவதரிக்கும் போகும் யுகத்திற்கு கலியுகம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. கலியுகத்தின் முடிவில் அழிவை ஏற்படுத்தி அதற்கு பிறகு நீதியின் புதிய சகாப்தத்தை துவக்கப் போகிறார் கல்கி பகவான். பேய் பிசாசுகள் தீயவர்களை அழித்து உலகத்தை தூய்மையாக்கி அமைதிப்படுத்துவதற்காக இந்த அவதாரம் எடுக்கப்படுவதாக கூறுகின்றனர். கல்கி பகவானின் வருகை என்பது கலியுகத்தின் முடிவையும் சக்தி யுகம் அல்லது பொற்காலமான பிரபஞ்சத்தின் சுழற்சியில் புதிய தொடக்கத்தை குறிப்பதாக இருக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. கல்கி பகவானின் அவதாரம் என்பது மனிதகுலத்தை மோட்சத்திற்கு அழைத்து செல்லும் ஞானம் மற்றும் வலிமையின் தெய்வீக பணி என்பதால் இறைவன் மீது தீராத பக்தி கொண்ட பலரும் இறைவன் எப்பொழுது தனது கடைசி அவதாரத்தை நிகழ்த்தப் போகிறார் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். கல்கி பகவானின் வருகை மிக உன்னதமான சம்பவமாக இருக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். மகாவிஷ்ணுவின் இந்த ஒவ்வொரு அவதாரத்தை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். முதல்ல மச்சவதாரம். சோமுகாசுரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டபொழுது திருமால் பெரிய மீனாக உருவெடுத்து கடலுக்கடியில் சென்று சோமுகாசுரனை சம்ஹாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். இது மச்சவதாரம். அடுத்த அவதாரம் கூர்ம அவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபொழுது மத்தாக இருந்த மந்திரமலை கடலுக்கடியில் மூழ்காமல் இருக்க ஆமை, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார் மகாவிஷ்ணு. அடுத்த அவதாரம் வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்தி கொண்டிருந்தான். பெருமாள் வராக, அதாவது பன்றி அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார். இதுவே வராக அவதாரம். அடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். தன் பக்தனான பிரகலாதனை இரண்யனிடமிருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் வெளிப்பட்டார். இரண்யனை வதம் செய்தார். அகோபிலத்தில் உள்ள நவ நரசிம்மரோட 9 கோவிலையும் பார்த்தா ஒரு திவ்ய தேசம். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் அகோபிலம் போயிட்டு வாங்க. ரொம்ப அழகான திருத்தலங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் அகோபிலம் நிச்சயம் போயிட்டு வரணுங்க. அடுத்த அவதாரம் வாமன அவதாரம். மலைநாட்டை ஆண்ட மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க அவனை குள்ள அந்தணன், அதாவது வாமனன் வடிவெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார். இதுவே வாமன அவதாரம். அடுத்த அவதாரம் பரசுராம அவதாரம். ஜமதக்னி என்ற முனிவரின் மகனாய் பிறந்து தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தன் தாயின் தலையையே கொய்து அவளுக்கு மீண்டும் உயிர் வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம். அடுத்த அவதாரம் ராம அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்துவதும், பெற்றவர் சொல் கேட்டு நடக்கவும், அநியாயத்தை எப்பாடுபட்டேனும் வேறு அறுக்கவும், சிவபக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த அவதாரமே ராமாவதாரம். அடுத்த அவதாரம் பலராம அவதாரம். திருமால் கிருஷ்ணவதாரம் எடுப்பதற்கு முன்பு அவரது சயனமான ஆதிசேஷன் பலராமனாக உருவெடுத்ததாகவும், திருமால் அதனை கௌரவிக்க தன் அண்ணனாக உருவெடுக்க செய்தார் என்பதும் பலராம அவதாரத்தின் வரலாறு. அடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம்.
கண்ணன் குருஷேத்திர போரில் தர்மத்தை காக்கவும் அதர்மத்தை அழிக்கும் தொழிலை செய்ததாக பாகவதம் கூறுகிறது. மிக மிக உன்னதமான அவதாரங்கள் அனைத்துமே அடுத்த அவதாரம்தான் கல்கி அவதாரம். அதை பற்றி தான் இனி வரும் பதிவுகளில் பார்க்க போகிறோம். இப்போ எல்லா அவதாரத்தை பற்றியும் சட்டுன்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு அவதாரத்தை பற்றியும் தனித்தனி பதிவுகளில் பார்ப்போம். மகாவிஷ்ணு தனது அனைத்து அவதாரங்கள்லேயும் நியாயத்தை நிலைநிறுத்தி அநியாயத்தை அழிச்சிருக்காரு. அதனால் நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாம் பகவானோட செயல்னு நம்ம போயிடணும். நம்ம எதுக்காகவும் மனசு கஷ்டப்பட்டு அதுக்காக வேதனைப்பட்டோம்னா அதனால் எதுவும் இங்கே மாறப்போகிறது கிடையாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் அர்ஜுனனும் குருஷேத்திர போருக்கு முன் உரையாடும் உரையாடல் தான் கீதாச்சாரம். இங்கே எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அனைத்தும் பகவானோட செயல்தான், நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது. எதை நினச்சியும் நம்ம துன்பப்பட்டோ கஷ்டப்பட்டோ இங்கே எதுவும் மாற போகிறது கிடையாது. அனைத்தும் கடவுள் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு அடுத்தடுத்து நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. எதுக்கும் நம்ம துவண்டு போகவே கூடாது. இது நடந்துச்சா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கணும். ஓ இவ்வளோதானா அப்படின்ட்டு போகணும். ஆனால் அதுக்கும் ஒரு பக்குவம் வேணும் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுறதுனால எதுவும் மாற போகிறது இல்லைன்றதை மட்டும் நம்ம மனசளவில் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு மனக்கவலை, அதனால் நோய்கள் வராமல் இருக்கும். நமக்கு மன கஷ்டம்தான் இருக்கிறதுலையே பெரிய கஷ்டம். அதனால் நமக்கு பல நோய்கள் வந்து சேரும். நம்ம மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாலே நமக்கு நம்மளை நோய்கள் அண்டவே அண்டாது. அதனால் நம்ம நோய்கள் இல்லாமல் எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும்னா அனைத்தும் இறைவன் தான் நடத்துகிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். மற்றவங்களுக்கு பொண்ணும் பொருளும் கொடுக்கறது மட்டும் உதவி இல்லைங்க, பணங்காசு கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லை. மற்றவங்க கிட்ட, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக பேசுறது கூட ஒரு உதவி தான். மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க, அது அவங்க வாழ்க்கை வளம் பெறத்துக்கு நிச்சயம் உதவி புரியும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.